இந்த எலிக்கிட்ட ஒரு பொருள் வைக்க முடியல, தக்காளியை கூட விட்டு வைக்க மாட்டேங்குது. எலிக்கு மருந்து வச்சா திணிச்சா என்னன்னு தெரியல, அதையும் திங்கல, அது கூட தெரியுது. தக்காளியை நல்லா திங்குது, இந்த எலி மருந்து வச்சதை திங்க மாட்டேங்குது இந்த பாலா போன எலி.
அபி பசிக்குதுமா, சாப்பாடு இருக்கா?
சாப்பாடெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு கொடுமா.
சாப்பாடெல்லாம் எதுவும் இல்லப்பா, எலுமிச்சை சாப்பாடு தான் இருக்கு.
எலுமிச்சை சாப்பாடு ரொம்ப பிடிக்குமே. சோறு நான் கேட்டேன், சாப்பிட்டு கை கழுத்து பாரு.
சாப்பிட வேற எதுவும் இல்லை, அப்பா வேற பசிக்குதுங்கிறாரு. கடையில போய் அரிசி ஏதாவது வாங்கிட்டு வருவோம்.
சாப்பிட்டுச்சு, எங்கேயும் கிளம்பிருச்சு. சின்ன வயசுல 10 ரூபா புஸ்தகம் கிடப்பா, அதே 10 தடவை அழுக வச்சுட்டு வாங்கி கொடுப்பேன். இப்ப சோத்துக்கு 10 தடவை கெஞ்ச வேண்டியிருக்கு. சரி, நம்ம பிள்ளை நம்ம மாதிரி இருக்கும். சோறு இல்லை, குழம்பு இல்லை, மொத்த சோறு தின்னுட்டு பெத்த அப்பனுக்கு இதே வச்சிருக்கு. என் மக வீடியோ பார்த்து வித்தியாசம் சமைச்சிருக்கோம், அது வரக்குள்ள ஏதாவது சாப்பிட்டுருவோம். என்ன சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, யாரை சொல்லி கோலமடி. என்ன சொல்லி குற்றமில்லை.
அப்பா என்ன ஒரே குசியா இருக்காரு, பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
தொண்டை கவுது, தொண்டை கவுது, கவுது.
எப்ப எப்ப என்னப்பா ஆச்சு? எப்பா எப்பா என்னப்பா ஆச்சு? எப்பா என்னப்பா ஆச்சு?
குள்ள பாக்குற பாவி.
என்னப்பா ஆச்சு? பா
தொண்டை கவுது, தொண்டை கவுது.
என்னப்பா ஆச்சு?
நீ வச்சு எழுந்து சாப்பிட்டப்பா இந்த மாதிரி ஆயிடுச்சு.
எலுமிச்சை சாதமே வைக்கலையேப்பா.
இந்த கிணத்துல இருந்து எலும்பு சாதம் சாப்பிட்டேன்.
ஐயோ அப்பா, அது எலுமிச்சை சாதம் இல்லப்பா, எலி மிச்சம் வச்ச சாதம்.
ஆ, எலிக்கு விஷயம் சொல்லிட்டு அப்பா விஷயம் வச்சுட்டேப்பா.
ஆ?